குறும்புகளை ரசித்து, குற்றங்களை தீர்த்து, தவறுகளை தவிர்த்து, தன்னம்பிக்கைகளை கொடுத்து, தோல்வியை பழக்கி, வெற்றிக்கு வழிகாண பொறாமையின்றி பெருமை பேசி வாழ்த்தும் ஆசிரியரே, ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்ற வார்த்தைகளோடு அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 5ஆம் தேதியன்று டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளில் ஆசிரியர் தினமாக நாம் அனைவருமே கொண்டாடி கொண்டு வருகிறோம். ஆசிரியர் என்பவர் யார்? ஆதியந்தம் பாராமல், ஜாதி மதம் காணாமல், குலம் கோத்திரம் அறியாமல் தன்னிடம் வரும் எல்லா குழந்தைகளையும் தன் குழந்தைகளைப் போல அரவணைத்து காலம் கடந்து ஞானம் போற்றும் வகையில் அறிஞர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் ஆசிரியர்கள். நீங்கள் இந்த மண்ணிற்கு வருவதற்கு வேணால் உங்களுடைய பெற்றோர்கள் காரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த சமுதாயத்தில் கல்வி என்னும் ஆயுதத்தை சரியாக கையிலே எடுத்துக்கொண்டு ஆளுமை மிக்க மாணவர்களாக வருவதற்கு ஆசிரியர்கள் தான் காரணமாக இருக்கிறார்கள். ஒரு முறை உலக சாதனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் சிறப்பான 10 சாதனையாளர்களை தேர்ந்தெடுத்து அந்த 10 சாதனையாளர்களிடம் பத்திரிகையாளர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், இதற்கு யார் உங்களுக்கு முன் உதாரணமாக இருக்கிறார் என்று கேட்கும் பொழுது அந்த 10இல் 8 பேர் சொன்ன பதில், எனக்கு என்னுடைய ஆசிரியர்கள் தான் முன் உதாரணமாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். பெற்றோர்கள் கொடுக்கின்ற சொத்து நிலையற்ற சொத்து, என்னுடைய ஆசிரியர் தெய்வங்கள் கொடுக்கின்ற சொத்து நிலையான சொத்து. சச்சின் டெண்டுல்கர் தன் அப்பா சொன்னதையே சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருப்பார். அதே சச்சின் டெண்டுல்கர் தான் அன்ச்ரேக்கர் என்ற ஆசிரியர் இல்லாமல் இன்று உலக புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரராக வந்திருக்க முடியுமா? பள்ளிப்படியை மிதிக்கும் போது அறியாமை என்னும் இருளோடு தான் நாம் எல்லாம் பள்ளிப்படியை மிதித்து போகிறோம். அந்த அறியாமை என்னும் இருளை அகற்றி, அந்த அறியாமை என்னும் இருளை அகற்றி நமக்குள் அறிவு என்னும் தீபச்சுடரை ஏற்றுகிறார்கள் அல்லவா, அவர்கள்தான் ஆசிரிய பெருமக்கள். ஒரு முறை அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஒரு மேடையிலே உரையாற்றி கொண்டிருக்கிறார். அவர் மேடையிலே உரையாற்றி கொண்டிருக்கும் போது சொல்கிறார், இதோ எனக்கு முன்பாக அமர்ந்திருக்கிறார்களே இரண்டாவது வரியில், அவர்கள் எல்லாம் என்னுடைய உறவினர்கள், அவர்கள் இல்லாமல் என்று நான் இல்லை என்று சொல்கிறார். அதே அப்துல் கலாம் எனக்கு முன்பாக முதல் வரிசையில் அமர்ந்திருக்கிறார்களே என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள், அவர்கள் இல்லாமல் இன்று நான் இந்திய ஜனாதிபதியாக, ஏவுகணை நாயகனாக என்னால் வந்திருக்கவே முடியாது என்று சொல்கிறார் அல்லவா? அங்கு தெரியவில்லையா என்னுடைய ஆசிரியரின் மகிமை? ஒரு முறை ஒரு பள்ளியிலே ஆண்டு விழா, விளையாட்டு விழா போன்ற விழாக்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்பொழுது அந்த மேடைக்கு முன்பாக மாணவர்கள் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர்கள் உடனடியாக அந்த பள்ளியிலிருந்து தொலைவில் ஒரு கார் வருகிறது. அந்த காரை போய் பார்க்கிறார்கள். அந்த காரின் கதவை திறந்த பிறகு அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் வருகிறார். அப்பொழுது அந்த ஆசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து தலைமை ஆசிரியரை வரவேற்கிறார்கள். அப்பொழுது அந்த மாணவர்கள் எல்லாம் நினைக்கிறார்கள், ஆசிரியரை விட உயர்ந்த படிப்பு தலைமை ஆசிரியர் படிப்பு தான் என்று நினைக்கிறார்கள். அப்பொழுது அந்த பள்ளியில் மீண்டும் ஒரு கார் வருகிறது. ஆசிரியரும் தலைமை ஆசிரியரும் சேர்ந்து அந்த காரின் கதவை திறந்து வரவேற்கிறார்கள். அந்த காரிலே மாவட்ட துணை கல்வி அலுவலர் வருகிறார். அப்பொழுது அந்த மாணவர்கள் எல்லாம் நினைக்கிறார்கள், ஆசிரியரும் தலைமை ஆசிரியரும் சேர்ந்து வரவேற்கிறார்கள், அப்பொழுது மாவட்ட துணை கல்வி அலுவலர் தான் உயர்ந்த படிப்பு என்று நினைக்கிறார்கள். அப்பொழுது மீண்டும் அந்த பள்ளிக்கு ஒரு கார் வருகிறது. அந்த காரை தேடி ஆசிரியர், தலைமை ஆசிரியர், மாவட்ட துணை கல்வி அலுவலர் எல்லோரும் சேர்ந்து அந்த காரின் கதவை திறந்து வரவேற்கிறார்கள். அதில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் இருக்கிறார். அப்பொழுது அந்த மாணவர்கள் எல்லாம் நினைக்கிறார்கள், ஆசிரியர், தலைமை ஆசிரியர், மாவட்ட துணை கல்வி அலுவலர் எல்லாம் உயர்ந்த படிப்பு கிடையாது, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் படிப்பு தான் உயர்ந்த படிப்பு என்று நினைக்கிறார்கள். அப்பொழுது அந்த பள்ளிக்கு மீண்டும் ஒரு கார் வருகிறது. ஆசிரியர், தலைமை ஆசிரியர், மாவட்ட துணை கல்வி அலுவலர், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் எல்லோரும் சேர்ந்து அந்த காரின் கதவை திறந்து கல்வி அமைச்சரை வரவேற்கிறார்கள். அப்பொழுது அந்த கல்வி அமைச்சரை வரவேற்று எல்லோரும் மேடையிலே ஏறுகிறார்கள். அந்த கல்வி அமைச்சர் மேடையிலே உரையாற்றுவதற்கு முன்பாக அந்த மேடையின் கீழே தன்னுடைய ஆசிரியர் அமர்ந்திருப்பதை பார்க்கிறார். அப்பொழுது அந்த கல்வி அமைச்சர் உடனடியாக கீழே இறங்கி அந்த ஆசிரியர் மேடைக்கு அழைத்து அந்த ஆசிரியரின் காலில் விழுந்து ஆசீர்வாதமாகிறார். அப்பொழுது அந்த மாணவர்கள் எல்லாம் நினைக்கிறார்கள், இதில் எந்த படிப்புமே உயர்ந்த படிப்பு கிடையாது. தலைமை ஆசிரியர் படிப்போ, மாவட்ட துணை கல்வி அலுவலர் படிப்போ, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் படிப்போ, கல்வி அமைச்சர் படிப்போ உயர்ந்த படிப்பு கிடையாது, ஆசிரியர் படிப்பு தான் உயர்ந்த படிப்பு என்று அந்த மாணவர்கள் எல்லாம் நினைக்கிறார்கள் அல்லவா? அங்கு தெரியவில்லையா என்னுடைய ஆசிரியரின் மகிமை? ஒரு மாணவரும் ஆசிரியரும் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர் முன்பாகவும் மாணவர் பின்பாகவும் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று அந்த மாணவன் முன்பாக நடந்து செல்கிறான் ஆசிரியருக்கு முன்பாக. அப்பொழுது அந்த ஆசிரியர் கேட்கிறார், மாணவா, இதுவரை எனக்கு பின்பாக தானே நீ நடந்து சென்று கொண்டிருந்தாய், இப்பொழுது மட்டும் ஏன் நீ எனக்கு முன்பாக நடந்து செல்கிறாய் என்று கேட்கும் பொழுது அந்த மாணவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அந்த மாணவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? யோசித்து பாருங்கள். ஐயா, இங்கு ஒரு ஆற்றங்கரை இருக்கிறது என்று நான் கேள்விப்பட்டேன், அங்கு நிறைய சுழல் வரும் என்று சொன்னார்கள், அதனால் தான் நான் முன்பு செல்கிறேன் என்று சொன்னான். அதற்கு அந்த ஆசிரியர் அந்த மாணவனிடம் கேட்கிறார், ஏனப்பா ஆற்றங்கரை அந்த இடத்தில் இருந்தால் நீ ஏன் முன்பு செல்கிறாய் என்று கேட்டபொழுது அந்த மாணவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஐயா, நான் இறந்து போய்விட்டால் என்னை போல 100 மாணவர்கள் உங்களிடம் வந்து படித்து விடுவார்கள், நீங்கள் இறந்து போய்விட்டால் உன்னை போல நல்ல ஆசிரியர் நான் இறந்து விடுவேன் என்று சொன்னான் அல்லவா அந்த மாணவன். அங்கு தெரியவில்லையா என்னுடைய ஆசிரியரின் மகிமை உங்களுக்கு? தசரதனுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறது. தசரதன் சந்தோஷத்தில் துள்ளி மகிழ்ச்சியாக குதித்து ஆனந்தத்தில் இருக்கிறான். எதற்கு? தசரதனுக்கு ராமன் என்கிற ஆண் குழந்தை பிறந்து விட்டான் என்றா? இல்லை இல்லை, விஸ்வாமித்திரன் போன்ற நல்ல ஆசிரியரிடம் என் குழந்தையும் படிக்க போகிறது என்ற பெருமைதான் அந்த தசரதனுக்கு.
அங்கு தெரியவில்லையா என்னுடைய ஆசிரியரின் மகிமை? இந்த புண்ணிய பூமியில் இரண்டே உண்மையான இடம்தான். ஒன்று தாயின் கருவறை, ஒன்று ஆசிரியரின் வகுப்பறை. தாயின் கருவறையில் ஒருவன் உயிரை பெறுகிறான், ஆசிரியரின் கருவறையில் ஒருவன் அறிவை பெறுகிறான். எல்லோரும் என்னுடைய ஆசிரியர் பெருமக்களை வணங்கி சிரம் தாழ்ந்து வழங்கி, ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்று சொல்லி அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.